மக்களே குட் மார்னிங். மணி 6. அவசரமாக ஓடி போயிட்டுருக்கேன். ஏன்னா 6 மணி டியூட்டிக்கு 6:20க்கு போயிட்டுருக்கேன். செம்ம குளிர், எதுவும் பேச முடியல. மெயினாக அதுதான் ஓடி போயிட்டுருக்கேன். லேட்டாச்சுன்னு கூட ஓடி போகல. வாயிலேருந்து பேசுகிறப்ப ஃபுல்லாக போக. சரி, நான் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தால் அப்டேட் பண்ணுறேன். வெளியில் எதுவுமே பேச முடியல, பல்லாம் அடுங்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா அப்டேட் பண்ணுவோம். என்னால் எதுவும் பேச முடியல, நீங்கள் இன்னும் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டேன் நான். செம்ம குளிர். ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போனால் கூட குளிராக இருக்குது. ஏன்னு சொல்லிட்டா, ஏன்னா ஃபுல்லாக கிச்சன் வந்து ஹீட்டு. கிச்சனுக்குள்ளே போய் நின்னுட்டா குளிராகுது. இங்கே ஃபுல்லாக வெட்டான காற்று வருது. கையெல்லாம் விரைச்சிருச்சு, வாயெல்லாம் வறண்டுருச்சுன்னு சொல்லலாம். கொஞ்ச நேரத்துலையும் வந்துட்டேன் ஃப்ரெஷ் ரெஸ்டாரண்ட்டுக்கு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி நம்மளுக்கு 2 வடை, ஒரு ப்ரெட்டு, ஒரு காஃபி. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி டீ எஸ்டேட்டு. செம்ம வியூ பாயிண்டில் வந்து இப்படி குடிச்சிட்ருக்கோம். அது மணி 7:30க்கு, கரெக்டாக 7:53. நம்ம ரூம் சர்வீஸ் போயிட்டுருக்கோம் 304க்கு. இதுதான், அதாவது ஹனியும் லெமன் அப்புறம் ஸ்பூன் 3 தான் கொண்டு போயிட்டுருக்கோம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போதைக்கு ரூம் சர்வீஸ் போயிட்டுருக்கோம். ட்ரே தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். மக்களே 304 தான். மக்களே வீடியோ எடுக்கலாம் சொல்லிட்டு வந்தேன் கொஞ்சம் தூரம். அதான் வீடியோ எடுத்துருந்தேன், ஷார்ட் வீடியோஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெஸ்டாரண்ட் போய்ட்டு அப்டேட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், குருவிலாம் இருக்குது இந்த ஊரில். நம்ம ஊர்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. குருவிலாம் இப்போ உசுரோட இருக்கா செத்துருச்சுனாவே தெரில. கீழெல்லாம் ஏதோ ஊட்டி இருக்கனால கொஞ்சமாச்சும் இருக்குது. மக்களே மணி 8:05. எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் இப்போ தான் சாப்பிட்டு தான் வந்தோம். 207 வரைக்கும் வந்தேன் நான்.
இப்போ அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இது பிஎஸ்க்கு தான் கொண்டு போயிட்டுருக்கேன். அமீனிட்டிஸ் இது கீழே வந்து ஹாப்பி அயத்தனான்னு போட்டிருக்கோம். Welcome to அயத்தனான்னு. மக்களே பிஎஸ்லாம் நின்றுருக்கேன். எந்த ரூம்னே தெரில. கீழே ஸ்டே பண்ணிகிட்ருக்கோம். மக்களே ஃபஸ்ட்டாக நம்ம இதுதான் PS1ஓட வியூ. இப்படி தான் இருக்கும் இங்கேருந்து பார்த்தா. இது கீழே இருந்து பார்த்தா இவ்வளோ தான் இங்கேருந்து வியூ. இது வந்து ரூம் PS1ஓடது. கிங் சைஸ் பெட் இது. ரூம் டவல் வந்துடும். அப்புறம் குளிக்கிறதுக்கு கீழே அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். PS1க்கு தனி ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது இங்கே. மக்களை கேட்க வந்துருக்காண்டி வந்தேன். மக்களை கேக்கை ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் 107ல். முன்னாடி அப்படியே ஸ்விம்மிங் பூல் ஏரியா. மக்களை 107 வந்து வச்சிட்டேன். இது 113 கொண்டு போகணும். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். மக்களை 107ஓட வியூ பாயிண்ட்டு தான். இதான் 107ஓட ரூம். இப்போதைக்கு கொஞ்சம் டேட்டியாக இருக்கும். இன்னும் இது பண்ணல அது. ஏன்னா இப்போ தான் செக் அவுட் ஆனாங்க. நம்ம கேக் வைக்கிறக்காண்டி மட்டும் தான் வந்தோம். இது ப்ளேஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இதுக்கு அடுத்து 103க்கு இப்போ கொண்டு போக போகிறோம். அதை மணி கரெக்டாக 12:30. எல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம என்ன தான் சாப்பிட்ணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு ஏதாச்சும் இருந்தால் அப்டேட் பண்ணுறேன். மக்களே இது 103க்கு. இது இந்த ரூம் இப்படி தான் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக ரெடி பண்ண ரூம். இங்கே எல்லா இடத்துலையும் தெரிஞ்ச கிங் சைஸ் தான் அதிகமாக இருக்கும் பெட்டெல்லாம். எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்குற ஒரே பாத்ரூம் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறமா அது இருந்தால் அப்டேட் பண்ணுறேன். மக்களே சாப்பிடான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன் நான். மணி கரெக்டாக 1:05ஓ 1:10ஓன்னு நினைக்கிறேன். சரியாக பார்க்கல அது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன்.